வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வைகாசி அமாவாசைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து அமாவாசை நாள். இது வந்து மகாலய அமாவாசைக்கு நிகரான ஒரு அமாவாசைன்னு சொல்லப்படுது. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் வந்து நம்ம கோதுமை விளக்கு வந்து நம்ம ஏற்றி நம்ம ஒரு ரூபாய் நாணயம் வைத்து கோதுமையோட ஒரு கிண்ணத்தில் வச்சு அதன் மேலே வந்து கா கஜலட்சுமி விளக்கையோ காமாட்சி விளக்கையோ இல்லை அகல் விளக்கையோ வச்சு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே நம்ம வழிபாடு செய்யலாம். காலை நேரத்தில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுனாலும் நல்லது தான், சாயந்தரத்தில் ஏற்றுறதும் நல்லது தான். வந்து இன்றைக்கி வாசலில் வந்து கோலம் போடுறது அந்த செயல்களை வந்து தவிர்த்துக்கணும். இன்றைக்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப வந்து உத்தமமான நாள். வந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்துருக்கணும். முன்னோர் வழிபாடு செய்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்க நல்ல காரிய தடைகளை வந்து நீக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். குலதெய்வ வழிபாடு வந்து செய்கிறவங்க இன்ன இன்றைய நாளில் வந்து செய்கிறது ரொம்ப வந்து சுபிட்சமான நிலையை வந்து நம்ம வீட்டுக்கும் கொடுக்கும், நமக்கும் கொடுக்கும். நம்ம தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து தூரத்தில் இருக்கிறவங்களும் சரி பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி மாவிளக்கு கொண்டு போய் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சு அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம சாப்பிடும்போது இன்னுமே நம்ம நல்ல நிலைக்கு வர்றதுக்கு அது உதவியாக இருக்கும். சுபகாரிய தடைகளுக்கெல்லாம் இது ரொம்ப வந்து விசேஷமான நாள். இது தாய் தந்தை இழந்தவங்க, மனைவி குழந்தைகள் இழந்தவங்க இன்னைக்கு இன்னைய நாளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா அவர்களுக்கான ஆத்ம சாந்தியையும் நல்ல நிலையையும் அவங்களுக்கு அடையிறதுக்கு ரொம்ப வழிவகை செய்யும். நம்ம கோதுமை விளக்கு சொன்னோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணம் நிறைய கோதுமை வந்து ஒரு கை அளவு எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கோதுமை வந்து எடுத்து அதில் நாணயம் ஐந்து ரூபாய் நாணயமோ இல்லை ஒரு ரூபாய் நாணயமோ வச்சு அகல் விளக்கோ காஜ காம் காமாட்சி விளக்கு இல்லை கஜலட்சுமி விளக்கு ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கு ஏற்றுனாலே போதும். இல்லை அகல் விளக்கே ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு நம்ம இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தீபம் வந்து வீட்டில் ஏற்றி வைக்கணும். படையல் வந்து நம்ம போடுறது வந்து நான் நீர்நிலைகள் பக்கத்தில் தான் போட்டு படையல் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் முன்னோருக்கு. அப்படி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வீட்டிலையே நம்ம வந்து இப்போ இறந்தவங்களுக்கு வந்து முன்னோர்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் இறந்து போனவங்களுக்கு வந்து வீட்டிலையே படையல் போட்டு காக்கைக்கு வந்து நம்ம இன்றைக்கி சாப்பாடு வைக்கலாம். முக்கியமாக நம்ம செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம் போடுறது, சுப காரியங்கள் செய்யக்கூடாது, பேர் வைக்கிறது, காது குத்துறது, அந்த மாதிரியான வீட்டு வீடு மாறுறது, வீடு வந்து காலி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்றைய நாளில் செய்யக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம கறி சமைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் கறி நேற்று சமைச்சது இன்றைக்கி சாப்பிடக்கூடாது, இன்றைக்கி எடுத்தும் சமைக்கக்கூடாது, இன்றைக்கி சமைச்சதை நாளைக்கு வச்சுக்கவும் கூடாது. அது வந்து முக்கியமாக நம்ம இன்றைய நாளில் செய்யக்கூடாது. கீரை வந்து இன்றைய நாளில் வந்து ச சேர்த்துக்கக்கூடாது. சந்திரனோட பலம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் டல்லாக தான் இருப்பாங்க அமாவாசை அப்படின்றதுனால. நாளைக்கு மூன்றாம் பிறை தரிசனம் அவங்க செய்யும்போது இன்னுமான கொஞ்சம் கூடுதல் பலன்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ராசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ராசிகளுக்கு வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வர வாய்ப்புகளும் இருக்குது. தனுசு, மகரம், விருச்சிகம், துலாம், கன்னி இந்த ராசிகள் வந்து கொஞ்சம் நல்ல நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.